குமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற வைகுண்ட சுவாமி அருளித்தந்த உச்சி படிப்பு. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. சிவ சிவாரி குரு சிவ சிவா சிவ சிவா ஆதி குரு சிவ சிவா மூலகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். அல்லா இல்லல்லா இறைசூழ் மகிழல்லா சிவ சிவா சிவமண்டலம். ஹரிநாராயண குரு சிவ சிவா சிவமண்டலம். நாதன் குருநாதன் சிவ சிவா சிவமண்டலம். பரலோகமளந்த பச்சைமால் நாராயணர் சிவ சிவா சிவமண்டலம். திருவுக்கும் சடை குரு சிவ சிவா சிவமண்டலம். செங்கண் திருகுரு சிவ சிவா சிவமண்டலம். சன்னாசி குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். ஹரிசங்கார குரு சிவ சிவா சிவமண்டலம். மகாகுரு சிவ சிவா சிவ சிவா சிவமண்டலம். மண்டலம் குரு மண்டலம் மாயன் குருமண்டலம். குண்டலம் குரு குண்டலம் சிவ சிவா சிவமண்டலம். சங்கம் நதி குண்டலம் தரணி குரு குண்டலம். தரணி அது குண்டலம் தரணி புகழ் குண்டலம். சிவசிவா எங்கும் நிறைந்தவர் ஏகமயமாய் நிறைஞ்சவர் சிவசிவா. ஏககுருவாக படைச்சி அது நிறைஞ்சவர் சிவசிவா.
படைச்சி நிறைஞ்சவர் பாலன் வடிவு கொண்டவர் வங்காளர் பங்காளர் பருலோகம் அளந்தவர். அளந்தவர் திருமால் ஆதிகுரு சன்னாசி. சிவ சிவ சன்னாசி செந்தில் வேல் வடிவுமவர். செந்தில் வேல் சன்னாசி செந்தில் வேலவர். வடிவும் புகழ் படைச்சவர் மாய நிறமானவர் சிவசிவா. கங்கை கண்ணானவர் காரணோ நிறைஞ்சவர். நிறைஞ்சி நிறைஞ்சவர் ஏகமெல்லாம் நிறைஞ்சவர். எங்கும் நிறைந்தவர் ஏகமாய் நின்றவர். மண்டலம் புகழ் படைச்ச மாயன் குரு சன்னாசி. சிவ சிவா தந்தே நன்னாய் தன்னானாய் தந்தே நன்னாய் தன்னானாய். சிவ சிவா தானாமானாசினா அரி நன்றாக குருவே துணை. சிவ சிவா தந்தி நன்னாய் தென்னானாய் தெந்தி நன்னாய் தென்னானாய். சிவ சிவா தன்னானாய் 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 தன்னானாய். சிவ சிவா தானானோம் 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 தானானோம். சிவ சிவா நானானோம் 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 நானானோம். சிவ சிவா தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம் தந்தே நன்னம். மகாலிங்கம் திருலிங்கம் சிவலிங்கம் குருலிங்கம் ஏகாலிங்கம் ஏகலிங்கம் ஆரிலிங்கம் லிங்காலிங்கம் சொக்கலிங்கம் சுகலிங்கம் ஆதிலிங்கம் அருள்லிங்கம் அடங்காலிங்கம்.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா. ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.